வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் கிடையாது. அந்த விவசாய சின்னத்தை வேறொரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டாங்க. அப்போ இனி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடையாதுப்பா அப்படின்னு செய்திகள்லாம் வந்தவனமா இருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்வி நம்ம நம்ம உறவு வந்து நம்மகிட்ட பலர் கேட்டிருந்தாங்க. இது பற்றிய விளக்கத்தையும் நம்ம உறவுகளே பலரும் கொடுத்துருந்தாங்க. நம்ம அண்ணன்கள் வந்து பல சேனல்ல பேட்டி பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது பற்றிய செய்திகளை கடத்திருந்தாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம நேற்றே இந்த விஷயத்தை வந்து பேச வேண்டியது நமக்கு சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால நம்ம நேற்று பேச முடியல. சரி, இன்னைக்கு பேசலாம் இது பற்றி அப்படின்றக்காக தான் அந்த பதிவு. ஒருவேளை உண்மையாக அந்த விவசாய சின்னம் வந்து நமக்கு இப்போதைக்கு நம்ம கையில் இல்லையா அப்படின்னா இல்லை. இன்றைக்கு இன்றைய சூழல் வச்சு பார்க்குறப்ப விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சி இடத்தில் இல்லை. அப்ப இந்த விவசாய சின்னத்தை மீண்டும் நம்மளால் பெற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமாக பெற முடியும். ஒருவேளை பெற முடியவில்லை என்றால் இதனுடைய பாதிப்பு எந்த மாதிரி இருக்கும்? அப்ப தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை வஞ்சிச்சு வஞ்சித்து விட்டதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழுந்துட்டு இருக்கு. இப்போ இது பற்றி பார்த்துலான் இருக்காது அந்த பதிவு பார்த்துலாம் மக்களே. அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு முதல்ல உறுதி செய்யப்படலையா அப்படின்னா நம்ம படலை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பது இன்ன வரைக்கும் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியாக தான் இருக்கு. பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கு, ஆனால் அங்கீகரிக்கப்படலை. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு சில விதிமுறைகள் இருக்கு. அதை தாண்டி வந்தால் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை மட்டும் கடந்துருந்துச்சுன்னா, இந்த இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை கடந்துருந்துச்சுன்னா கட்டாயமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிட்டா சின்னத்தை எதையுமே மாற்றவே முடியாது. எப்படி திமுக அதிமுகவுக்கு வந்து ரெட்டல உதவி சொல்லிட்டு இருக்கோ, பாஜக பாஜக காங்கிரஸ்க்கு எப்படி கை சின்னமும் தாமரை இருக்கோ, அதே போல பிராண்டாக விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு உறுதி செய்யப்பட்ட ஒரு சின்னமாக மாறிவிடும். அதுக்கப்புறம் யாரும் கொடுக்க முடியாத நிலைமைக்கு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் வந்துடும். ஆனால் இப்போ எப்படி சூழ்நிலை இருக்கு அப்படின்னா, இந்த விவசாய சின்னத்தை வந்து பாரதி ஏதோ நிமிஷம் இருங்க, எனக்கு அது பேர்லாம் வரல, நினைவுக்கு வரல, நம்ம என்ன இதா பார்த்தே வச்சுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலமைச்சர் பார்த்தானே வச்சுக்கிறாரு. பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு இந்த விவசாய சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. இவர் தேசிய அளவிலான கட்சி அப்படின்னு இந்த கட்சியை சொல்றாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, முதல்ல அந்த இந்த சின்னம் என்பது உறுதி செய்யப்படுவதற்கு சில விதிமுறைகள் சொல்றாங்க. அது என்னன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கணும் அப்படின்ட்டு சில விதிமுறைகள் சொல்றாங்க. அதுல வந்து மூன்று விழுக்காடு அளவிற்கு சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெற்று இருந்திருக்கணும். அதே போல பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு சீட்டை பிடிச்சிருந்திருக்கணும். ஒரு இல்லைன்னா ஆறு விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருந்து ரெண்டு சீட்டை பிடிச்சிருந்துருக்கணும். இல்லை எதுவுமே இல்லாட்டா கூட எட்டு விழுக்காடு வாக்குகளை வந்து பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு கட்சி மாறிடும். அவங்களுக்கு வந்து உறுதி செய்யப்பட்ட சின்னமாக மாறிடும்னு சொல்லி இந்த மாதிரியான சில விதிமுறைகள்லாம் வச்சிருக்காங்க. அப்போ வருமான வரித்துறை வந்து மூன்று வருஷத்துக்கு கட்டி இருந்திருக்கணும், ரெண்டு தேர்தலை எதிர்கொண்டிருக்கணும், இந்த மாதிரியான சில விதிமுறைகள்லாம் சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் கடந்து வந்திருக்கா அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஏறக்குறைய தாண்ட போகுது. வருமான வரித்துறை கட்டிடுச்சு, ரெண்டு தேர்தலுக்கு மேலே தாண்டிருச்சு.
அப்ப இந்த எட்டு விழுக்காடு இப்ப நம்ம கூட்டணி வைக்கல, நம்ம யாரோடய கூட்டணி வச்சிருந்தோம்னா நீங்க எத்தனையோ சீட்டு வென்று இருந்திருக்கலாம், உள்ள போயிருந்திருக்கலாம், நமக்கு என்னைக்கும் நம்ம அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கலாம். நமக்கு அது தேவையில்லை, நமக்கு ஒரு நோக்கம் கிடையாது. நம்ம தனிச்ச தனிச்சு நின்று தனித்துவத்தை காட்டியே மக்களுக்காக பேசியே எங்களால் வெல்ல முடியும் அப்படின்னு நம்ம உறுதியாக நிற்கிறோம். அதனாலதான் இவ்வளவு தாமதம் சொல்லப்போனால், அதனாலதான் இவ்வளவு தாமதம். ஏன்னா நல்லதை தேடுறதுக்கு வந்து மக்கள் வந்து தயங்குவாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து உயிரோடு இருக்கப்ப ஒருவே மதிக்கல, இறந்ததுக்கப்புறம் அவர் நல்ல மனுஷன், அவர் போல ஆள் உண்டா, எத்தனை சேனலை உட்காந்து பெட்டி கொடுக்குறாங்க. உயிரோடு இருக்கப்ப எவனா பேசிருப்பானா? ம். இப்போ அது போலதான் இப்போ நாம் தமிழர் கட்சி என்பது நல்லதை தேடி அவன் வரமாட்டான், நல்லதை தேடுவதற்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும் அப்படின்ற பட்சத்துல தான் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி ரொம்ப தாமதமான ஒரு வளர்ச்சியை பெற்றுட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம் மக்கள். ஏன்னா மக்களே, மற்ற கட்சியோட நாம் தமிழர் கட்சியை முதல்ல ஒப்பிடவே முடியாது. நீங்க மற்ற கட்சியோட நாம் தமிழர் கட்சியை எந்த விதத்திலுமே நீங்க ஒப்பிட முடியாது. மற்ற கட்சிகள் வந்து வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க, ஒரு கூட்டம் சேர்க்கறதுக்கு வந்து காசுகளை அள்ளி இறைக்கிறாங்க, ஒரு மாநாடு போடுவதற்கு பல கோடிகளை செலவு பண்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க வெவ்வேறு, அது வந்து முழுக்கவே மாற்று. இப்ப நம்ம கட்சியிலேருந்து போய் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வழக்கறிஞர் பாசறை சார்பாக சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிட்டா கூட, அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கே போய் இந்த பிரச்சனையை பத்தி நம்ம முறையிட்டு வழக்கு போட்டா கூட, இப்ப நமக்கு என்னன்னா ஒரே போடு தேர்தல் ஆணையம் நினைச்சா ஒரே பொருள இந்த விஷயத்தை வந்து முடிச்சு கட்ட முடியும். எப்படின்னா, அவங்களுக்கு சின்னத்தை ஒதுக்கிட்டோம், யாருக்கு அந்த கட்சிக்கு ஒதுக்கிட்டோம், அவங்க தேசிய அளவிலான கட்சியாக இருக்காங்க. அந்த பாரதிய பிரஜா ஏதோ ஒரு கட்சி இருக்குல்ல, ஐக்கியதா கட்சின்னு சொல்லி அந்த கட்சி தேசிய அளவிலான கட்சியா இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி சின்னத்தை ஒதுக்கிட்டோம், அவங்க பரப்புரையில இறங்கிட்டாங்களா, அதனால அந்த சின்னத்தை வந்து எங்களால திருப்பிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியினர் நீங்க பேசாம இருங்கப்பான்னு நம்மளை பார்த்து ஒரே இதான் முடிக்க முடியும். ஏன்னா அதிகாரம் என்பது நம்ம பக்கம் இல்லை. நம்ம தரப்பு வாதத்தை நம்ம எவ்வளவு முன் வச்சாலும் இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தான். இந்த சின்ன மட்டும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா இது பழிவாங்கும் நடவடிக்கை தான். நம்ம மூன்று தேர்தலை சந்திச்சிருக்கோம். பொது தேர்தலை ரெண்டாயிரத்தி பதினாறு சந்திச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சந்திச்சிருக்கோம், இடையில கூடிய உள்ளாட்சி தேர்தல் சந்திச்சிருக்கோம், இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கோம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்திச்சிருக்கோம். எப்படி இது நாங்கள் வந்து இந்த இந்த விவசாய சின்னத்தை மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் விவசாய சின்னத்தை மட்டுமே வச்சு நாங்கள் போட்டிட்டு இருக்கோம். அப்ப இத்தனை விஷயங்கள் எங்க பக்கம் இருக்கு, நியாயம் இருக்கு. அவங்க அங்கே அவங்களும் ஒன்றும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. இப்போ நாங்கள் தான் எல்லாத்துலேயும் நாங்கள் நம்ம தான் நாம் தமிழர் வச்சா சீனியர். அப்படி இருக்கப்ப நம்ம தரப்பு நம்ம தரப்பு நம்ம தரப்புல வந்து நியாயம் இருக்கு மக்களே. நம்ம சொன்னா கூட அவங்க ஏத்துக்கிற நிலைமையில அவங்க இருக்காங்களா, தேர்தல் ஆணையம் இருக்குமாங்கிறது நமக்கு சந்தேகம் தான் இப்போ வருது. ஆனா எனக்கு தெரிய தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வாய்ப்பு இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு மக்களே. சின்ன நமக்கு கிடைச்சிரும். ஆனா ஒரு விழுக்காடு நம்மளை காலி பண்ண நினைச்சாங்க நினைப்பாங்க மக்களே. இப்ப நான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி மீது ஏவப்படக்கூடிய அந்த அடக்குமுறைகளை நீங்க பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க பாருங்க, நீ வரக்கூடிய காலத்துல எவ்வளவுக்கு வரும்னு பாருங்க. ஏன்னா கடந்த காலங்கள்லாம் விவசாய சின்னத்தை வந்து மங்கிற மாதிரி போட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னம் தெரியாத மாதிரியே அந்த வாக்கு இயந்திரத்தில் வந்து அச்சடிச்சாங்க. அச்சடிச்சு இங்கே வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா சீமான் கூட நக்கல் ஏண்டியா வந்து பொதுமக்கள்கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்கிறப்ப சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா இந்த பாருங்கம்மா, நீங்க போய் ஓட்டு போடுறப்ப பெட்டியை பாருங்க, எந்த சின்னம் தெரியாம மங்கி போயிருக்கோ அதாம எங்க சின்னால ஓட்டு போட்டுருக்குமான்னு அண்ணன் சீமான் கூட சொன்னாங்க. அப்ப அந்த நிலைமையில தான் இருந்துச்சு. அதற்கு முன்னாடி வந்து இந்த இரட்டை மெழுகுதிரின்னு ஒரு சின்னம் கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை பார்த்தீங்கன்னா மெழுகுதிரி மாதிரியே தெரியாது. அது அது வந்து மெழுகுதிரி இருக்கும், அப்படியே சுற்றி அப்படியே புகை மாதிரி முகை முறையை போட்டு விட்டு அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அது அது வந்து உன்னிப்பாக கவனிச்சாதான் அது மெழுகுவர்த்தி மாதிரி தெரியும் அப்படின்ற மாதிரி நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் மற்ற சின்னங்கள்லாம் பாருங்களேன், பளிச்சுன்னு ரெட்டலை உதயசூரியன் மட்டும் அப்படி சின்ன அப்படியே பளிச்சுன்னு தெரியும் மக்களே. அதை விட பளிச்சுன்னு இந்த தாமரை சின்னமும் சரி கை சின்னமும் சரி அதை விட நல்லா தெரியும். எப்படின்னு தெரியல அது மட்டும். அப்போ இந்த மாதிரியான தொடர் தாக்குதல்ல நாம் தமிழர் கட்சி உள்ளாக்கப்பட்டது. அப்ப நாம் தமிழர் கட்சி மீது இந்த மாதிரியான சில அடக்குமுறைகள் என்பது ஏவப்பட்டுட்டே தான் இருக்கு. அப்ப அதோட நீட்சியாக இது இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதா இல்லையா? நாம் தமிழர் கட்சி பக்கம் எங்க பக்கம் நியாயம் இருக்கு, நாங்க எல்லாத்துலயும் சரியா இருந்திருக்கோம், இந்த தேர்தலை கடக்க வேண்டும் அப்படிங்கறத எங்களுடைய ஒரே குறிக்கோள். தாண்டிட்டோம்னா எங்களுக்கு சின்ன உறுதியாயிரும். அப்ப இந்த சின்ன விஷயத்துல எங்க யாரும் விளையாட முடியாது. உறுதியாயிருச்சுன்னா அப்புறம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடும். அப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சுன்னா அப்ப எங்களை எதுல இருந்துமே நீங்க புறக்கணிக்க முடியாது. ஒரு விவாதத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை கூப்பிட கூப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் கூப்பிடாம இருப்பியா? கூப்பிட மாட்டேன், அது வேற. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, அங்கீகரிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிச்சுன்னா பொது விவாதங்கள்ல அந்த அந்த லிஸ்ட்ல வைப்பாங்கல்ல, number one number two number த்ரீன்னு, அந்த லிஸ்ட்ல இருந்து நம்மளுடைய கட்சியுடைய பேரை யாரும் தவிர்க்கவே முடியாது. நீங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டா நாம் தமிழர் கட்சியை கூப்பிடணும், கூப்பிடாம நீ தவிர்த்து போக முடியாதுப்பா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்துடும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிச்சுன்னா நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்பது என்பது இவர்களுக்கு கடினம். அப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்ப அதனாலதான் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்களா? அப்ப வந்து இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஆளும் வர்க்கம் இப்படி செய்கிறதா அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம் எங்களுக்கு எங்களுக்குள்ள எழுது. அப்படிங்கிற சந்தேகம் வரும்ல, எப்படி வராம இருக்கும்? நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சி வந்து இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்சி தேசிய அளவிலான கட்சின்னு சொல்றாங்க. அது பெரிய கட்சிலாம் கிடையாது, லெட்டர் பேட் கட்சி தான். அந்த கட்சி தமிழ்நாட்டுல போட்டியிட போதான். என்ன அவசியம் கேட்கிறேன் நான், ஒரு அவசியம் கிடையாது. ஆனா போட்டி போட போறாங்களா? எங்க அவங்க போட்டி போட்டா அவங்க என்ன ஒரு ஓடி எவனா ஓட்டு போடுவானா? போட மாட்டேன். எப்படி ஓட்டு விழும் தெரியுமா? ஒருவேளை அவங்க போட்டிட்டாங்கன்னா நமக்கு சின்ன கொடுக்கலன்னு நீங்க விவசாய சின்னத்தை அவங்க எப்படி ஓட்டு விழும் தெரியுமா? நம்ம போய் பரப்புரை செஞ்சிருக்கோம் பாருங்க, விவசாய சின்னத்தை போடுங்க, விவசாய சின்னத்தை போடுங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி என்பது இந்த விவசாய சின்னத்தை ஒரு பிராண்டாக மாற்றி விட்டது. vivasayi sinnam என்பது நமக்கு வந்து நம்ம கொள்கையோட கருத்திலோட தத்துவத்தோட ஒத்து போகக்கூடிய ஒரு சின்னமாக இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதை நம்ம ஓரளவுக்கு பிராண்டா மாத்திட்டோம்னா பாத்து மாத்திட்டோம் மாத்திட்டோங்க மக்களே. அப்ப அந்த கருத்திலோட ஒத்து போகக்கூடிய ஒரு சின்னமா இருக்கு. விவசாயி விவசாயி மக்கள்கிட்ட போயிட்டு பாமர மக்கள்கிட்ட போய் விவசாய சின்னம் இருக்கும், கை கட்டி நிப்பாரு, ரெண்டு கரும்பு இருக்கும், அதுக்கு போடுங்கன்னு சொல்லி நம்ம ஆக்கி வச்சிருக்கோம். இப்ப இவங்க போட்டிட்டாங்கன்னா வெளில போற கிடையாது. ஆனால் ஆனால் சீமா கட்சிக்காரங்க வந்து கேட்டாங்களே போன வருஷம் இந்த சின்னம் தானே கேட்டாங்க, அப்ப அதுக்கு போடுவோம்னு மக்கள் ஒருவேளை போட்டு விட்டா நமக்கான வாக்கு விழுக்காடுல ஓரளவுக்கான வாக்கு என்பது அந்த விவசாய சின்னத்தில் விழுந்துரும், கட்டாயமாக விழுந்துரும். நாங்கள் நான்கு ஐந்து வாரமாக நான் என்னுடைய பகுதியில் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கேன். எதுக்கு பரப்புரை செஞ்சுட்டு இருக்கேன்? வேட்பாளர் அறிவிக்கல. ஆனாலும் அங்கே போய் எங்களுடைய கட்சியுடைய கொள்கை இது, எங்கள் அண்ணன் வேட்பாளர் அறிவிப்பாங்க, இன்னைக்கு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு ஏழு எட்டு கிராமத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க ஒருவேளை சின்னத்தை மாற்றி விட்டாங்கன்னா மறுபடியும் இந்த ஏழு எட்டு கிராமத்துக்கு நான் போகணும். இப்போ நான் எதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். நான் இதே போல தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல இடங்கள்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. அப்போ எல்லா அந்த அறிவித்த பகுதிகளெல்லாம் சுவரொட்டிகள், சுவர் விளம்பரங்கள், பதாகைகள் எல்லாமே அடித்து விளம்பரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது அந்த பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. விளம்பரத்தை அங்கங்கே நாம் தமிழ் கட்சிக்கான விளம்பரத்தை அங்கங்கே பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதை பார்த்துட்டு மனசு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கிற மனநிலை இருந்தா கூட இவங்க சின்னத்தை மாற்றி விட்டாங்கன்னா எங்களுக்கு அந்த அத்தனை பொருளாதாரமும் வீண், நேரமும் வீண், காசு போச்சு, பணம் போச்சு. அதெல்லாம் காசு பணம் கூட சம்பாரிச்சுக்கலாம் மறுபடியும். ஆனா இதெல்லாம் திருப்பி மறுபடியும் மாத்தணும் தெரியுமா? அதுதான் பெரிய வேலை. அப்ப எங்களுக்கு கூடுதலாக நெருக்கடிகள் வரும், மன ரீதியான அழுத்தங்கள் வரும். அப்ப இந்த இந்த வாக்கு போடக்கூடிய மக்கள் வந்து ஓரளவுக்கு விவசாய சின்னம் மண்டையில் ஏற்றிட்டு கூடிய அவங்க போய் விவசாய சின்னத்தில் போட்டு விட்டுருவாங்க. அது நாம் தமிழ் கட்சிக்கு விழுகாம போயிடுச்சுன்னா சின்னத்தை மாத்திட்டாங்களே, சின்னத்தை மாத்திட்டாங்க, அவங்க மக்களுக்கு தெரியாத. அப்ப இந்த மாதிரியான சில விஷயங்களா இருக்கு. இது ஒருவேளை சூழ்ச்சியாக இருக்குமோங்கிற ஒரு ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா எதுவுமே இல்லாத ஒரு லெட்டர் பேட் கட்சி திடீர்னு தேசிய அளவிலான கட்சின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா போட்டி இடுகிறது, போட்டி இடுவோம் என்று சொல்கிறார்கள் என்றால் எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. நாம் தமிழர் கட்சியை காலி பண்றதுக்காகவே இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்குதாங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஆனா நாம் தமிழர் கட்சி பக்கம் நியாயம் இருக்கு, நீதி இருக்கு. நாங்க எங்கே உச்சநீதிமன்றம் போனா கூட நாங்க முறையிடுவோம். தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். கட்டாயமாக இந்த சின்னத்தை நாங்க வந்து திரும்ப பெறுவோம் அப்படிங்கிற உறுதியை நாம் தமிழர் கட்சியினர் வந்து சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கு வழக்கறிஞர் பாசர் சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக பெறுவோம் மக்களே. மக்கள் யாரும் நீங்க வந்து சுதந்திரம் வேணாம். நமக்கு ஒருவேளை சின்னமே போனாலும் சரி, நம்முடைய எண்ணம் இருக்கு, எங்க அண்ணன் இருக்காங்க, நாங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். நீங்க எத்தனை சின்னத்தை மாத்தினாலும் உண்மையை மாற்ற முடியாது. எத்தனை நீங்க வந்து அடக்குமுறையில ஏவி விட்டாலும் நாங்க அதுல இருந்து மீண்டும், அதாவது நீ குழியை பறிச்சு வச்சா நாங்க மலையில ஏறி நிப்பாங்கிற ஒரு பாட்டு வரும் பத்தியெல்லாம், அது போல நீ குழியை பறிச்சு வச்சா இவன் மலையில் ஏறி நிப்பாங்கிற மாதிரி ஏறி நிப்போம். ஒரு நாள் அந்த மலையில் கொடியை ஏற்றுவோம். இது நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் வெல்லும். வரக்கூடிய காலம் அதை மக்களுக்கு சொல்லும். மீண்டும் ஒரு கடவுள் சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.